கொடுக்க மாட்டேன் நீ.
உங்க பொண்டாட்டி.
குடிக்க மாட்டேன் நீ. நீ என்ன பண்ணுவ?
ராம் போயிடுச்சு ராம். இரு வரேன், தள்ளி பார்க்குறேன். ஆ இருக்கு. ஈவினிங் ஃபைட்டுக்கு மாமாக்கு எனக்கும் வாட்ஸ். அப்படியா? பார்த்து பத்திரமா இருங்க. Okay okay Raja brother, thank you so much. டேடிமா என்ன சண்டே உனக்கும் ராமுக்கும் ஏதோ ஈவினிங் வாட்ஸ்அப்பில்?
ம். ராமுகிட்ட நான் பேசுறதா இல்ல.
ஹாய் தென்றல், வணக்கம், எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டு பப்பீஸ் இருக்காங்க பிரதர், அதான் வால் தெரியுது பிரதர். என்னாச்சு ராம், என்ன சண்டை சொல்லு?
ராமுகிட்ட பேசுறதா இல்ல.
அதான் எதுக்கு என்ன சண்டை?
ராம கயல்விழின்னு ஒரு பொண்ணை லவ் பண்றான்.
முகமது உனக்கு டவுட் இருந்தா போடா, உங்க அம்மா கிட்ட கேளுடா புறம்போக்கு. உங்க அம்மா உன்னை ஏதாவது பேசிட வேண்டாம், நான் பாக்குறேன். ஆமா. வில்லன் கேரக்டர் ட்ரை பண்ண சொல்லவா? சரி சொல்றேன். ரெடிமா நீ வில்லன் கேரக்டர் ட்ரை பண்ணா உனக்கு கிடைக்கும்னு ஒரு பிரதர் சொல்றாரு.
யாரு?
நேச்சுரல் வேர்ல்டு பாலாஜியா.
ஓ.
அவர் பேச மாட்டாருக்கா என்கிட்ட. அவ்வளோ சண்டையை போட்டீங்க. என்ன அஜித் புரியல. மோட்டார் சைக்கிள்லாம் போட்டிருக்கீங்க. Thank you Charan, thank you so மச்சுங்க. ரொம்ப நன்றி, மிக்க நன்றி. இப்பதான் கவனிச்சிங்களா? ஆமா சிஸ்டர். ஹாய் அக்கா, ஹாய் காமெடி. அவங்க அம்மா சிலுக்கும் இல்லை, அதுக்கு மேலே இருந்தாலும் அவனுக்கு கவலை இல்லை ராம். ஹாய். இப்பதான் பாத்தீங்களா? வணக்கம். ஹாய் ராஜா. சென்னையில துபாயில இருக்கேன். இல்ல துபாயில சென்னையில இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆமாண்டா புறம்போக்கு. உங்க அம்மா அப்படிதான்டா, அதனால உனக்கு அப்படி தோணுது. கண்ணன் ஹாய்.
அம்மா சிலுக்கு இல்லையா? ஆமா, அதுக்கும் மேலடா. என்ன ஏகே? ஆதி கரெக்டு தானே? அதுக்கும் மேல. ஏகே எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா ஆதி? ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை சிஸ்டர். ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், அவ்வளோதான். மீன் குழம்பு வச்சேன், பட் அவ்வளோ எனக்கு பிடிக்கல. அது பிடிக்கலன்னு இல்லை, சரி நாளைக்கு சாப்பிட்டுக்கலான்னு சாப்பிடல. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சொன்னீங்க? நீங்கள் டிஃபன்லாம் மோஸ்ட்லி நைட்டில். ஆதி கமெண்டையும் காணோம். உங்கள் அம்மா வாயில ஊத்துடா, இல்லாட்டி உங்கள் அப்பா வாயில ஊத்துடா, இல்லை உங்கள் அக்கா தங்கச்சிங்க வாயில ஊத்துடா, புறம்போக்கு நாயே. வேல்முருகன் ஹாய். தீபக் மீன் குழம்பு சாப்பிட்டுட்டேன். ஓ, நீங்கள் மீன் குழம்பா? ஓகே தீபக் சூப்பர். எதுக்கு சொல்லுங்கள். லைக் போட்டிங்களா? போடாதவங்க போடுங்க. என்னடி?
ம். ஆ. சண்டை போடாதீங்க. வாப்பா. ஏய்.
ஹாய் கிருஷ்ணமூர்த்தி, சாப்பிட்டேன்.
ஏ.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi Jayashree, hello, welcome.
Ah.
Thank you Kannan.
Thangam.
Hi Shweta, welcome. சாப்பிட்டாச்சா?